வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதிகமாக விற்பனையாகக்கூடிய இந்திய நாணயங்கள் பகுதி 3 பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறையா நபர்கள் இந்தியாவில் எந்தெந்த மாதிரி நாணயங்கள்லாம் அதிக லெவலில் எப்பயுமே வந்து விற்பனை ஆகுதுங்கிற மாதிரி வந்து கேட்குறீங்க. அதற்கான ஒரு காணொலினே வந்து இந்த காணொலியை வந்து சொல்லலாங்க. தொடர்ந்து பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய நாணயங்களை வந்து பாருங்கள். இது 1/4 ருபி காயினுங்க. இந்த நாணயங்கள் வந்து 1950லேருந்து 56 வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. இது நிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.9 கிராமுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ரெண்டாவது நாணயம் 2 அணா நாணயங்களுங்க. இந்த நாணயங்களும் வந்து பார்த்திங்கன்னா 1950ல் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1955 வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. இது செம்மணிக்கல் கலவையினால் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5.78 கிராமுங்க. அடுத்ததாக நம்ம மூன்றாவதாக பார்க்க இருக்கக்கூடிய நாணயமானது 10 பைசா நாணயங்கள் தாங்க. இந்த நாணயங்கள் 1964 அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குங்க. 1967 வரைக்கும் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்கள் செம்மணிக்கல் கலவையினால் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4.9 கிராமுங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த 3 நாணயங்கள்லையும் நிறையா வகையான சிறப்பான தகவல்கள் இருக்குங்க. அந்த தகவல்னால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாணயங்கள் கொஞ்சம் அதிக லெவலில் வந்து பார்த்திங்கன்னா விலை போகுதுன்னே வந்து சொல்லலாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த 1/4 ருபி காயினை வந்து பாருங்கள். இந்த 1/4 ருபிங்கிறது ஒரு வித்தியாசமான டினாமினேஷனுங்க. இது 25 பைசா தான் வந்து குறிக்குது. ஆரம்ப காலகட்டங்களில், அதாவது இந்திய சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக 25 பைசாங்கிறதுக்கு பதிலாக 1/4 ருபின்னு தான் வந்து வெளியிட்டாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 25 பைசா வந்து இதற்கு அடுத்த மாடல்கள்லேருந்து மாற்றிட்டாங்கன்னே வந்து சொல்லலாங்க. இந்த மாதிரி மாடல்களை இதுக்கப்புறம் வந்து பார்க்காதனால நிறைய நபர்கள் இந்த மாதிரி நாணயங்களை வந்து சேர்க்கறதுக்கு பெரிய லெவலில் ஆர்வம் காட்டுறாங்க. அதனாலேயே இந்த நாணயங்கள் 20 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆகுது. இது கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரியோ அதோட இடங்களுக்கு ஏற்ற மாதிரி அதோட விலை வித்தியாசங்கள் வந்து அதிகமாகுதுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே ரேர் இயர் 2 மினிட்லாம் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாய்க்கு மேலே கூட வந்து விற்பனை ஆகுதுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது 2 அணா புல் நாணயங்கள்ங்க. சொல்லப்போனால் இந்த நாணயங்கள்லாம் வரும்போது விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இந்த காளைகளை நம்பி தாங்க இருந்துச்சு. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த காளைகள் நாணயங்களுக்கு ஒரு நல்ல டிமாண்ட் வந்து இருந்துச்சுன்னே சொல்லலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த அணாங்கிற டினாமினேஷனே இப்போ வந்து கிடையாதுங்க. அதனாலேயே இந்த நாணயங்கள் நிறைய நபர்கள் சேர்க்குறாங்க. இது போக இந்த நாணயங்கள் பார்க்குறதுக்கு அலுமினியம் மாதிரி இருந்தாலும் பார்த்திங்கன்னா லேமினேட் பண்ண மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக வந்து இருக்குங்க. இந்த நாணயங்களை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் உணர முடியும். அதனாலேயே ஒவ்வொரு நாணய கண்காட்சிகளும் இந்த நாணயங்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகுதுன்னே வந்து சொல்லலாங்க. பார்க்குறதுக்கு சின்ன சைஸில் ரொம்ப சாஃப்டாக இருக்கனால ஒரு நல்ல லெவலில் வந்து விற்பனை ஆகுது. இந்த நாணயங்களோட விலைகள் வந்து பார்த்திங்கன்னா 350 ரூபாலேருந்து 1500 ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுதுங்க. இதுவும் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தாங்க வந்து அதோட விலை வித்தியாசங்கள் வந்து வேறுபடுதுன்னே வந்து சொல்லலாங்க.
அடுத்ததாக நம்ம மூன்றாவதாக பார்க்க இருக்கக்கூடிய இந்த 10 பைசா நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு இதுவும் அலுமினியம் மாதிரி இருந்தாலும் இது செம்பு நிக்கல்னால உருவாக்குனதுனால இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அலுமினிய நாணயங்களோட கொஞ்சம் வெயிட்டாக தாங்க இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு அலுமினியம் மாதிரி இருக்கனால இந்த நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் விரும்பி சேர்க்குறாங்கன்னு வந்து சொல்லலாம். அது போக இதோட மாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா பூக்களோட மாடல் மாதிரி இருக்குங்க. அதாவது குழந்தைகளை அந்த பூக்களை வரைய சொன்னோம்னா எப்படி வரைவாங்களோ அதே போல் வந்து இருக்கும். அதனாலேயே இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் பெரிய லெவலில் வந்து சேர்க்குறாங்க, விரும்பி சேர்க்குறாங்கன்னு சொல்லலாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபாவில் ஸ்டார்ட் ஆகி 75 ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுதுங்க. இதுலேயே ரேர் இயர் அண்ட் மின்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுதுங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முக்கியமான காரணங்களால் எப்பயுமே வந்து அதிக லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தான் இருக்குது. உங்ககிட்ட இது போன்ற நாணயங்கள் இருக்காங்கிறத பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் இந்த சீரீஸை வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணணும்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை தொடர்ந்து பாருங்கள். நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.